Welcome to Cable Splicer Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, VK Digital distributor ஏரியாவில் புது ஆப்ரேட்டராக போய் நம்ம தொழில் பார்த்து ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறோம். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது. இது வந்து பார்ட்டு 6 வீடியோ. இன்றைக்கி வந்து ஃபைபர் லைன் ஒர்க் வந்து ஆரம்பித்தாச்சு. கிட்டத்தட்ட மதியத்துக்கு மேலே ஆரம்பிச்சிருந்தாலும் 1.5 கிலோமீட்டர் ஒயர் வந்து இழுத்தாச்சு. கேபிள் ரூம் இப்போ காட்டினோம்னா அந்த இ சேவை மையத்துக்கு பக்கத்து ரூம் தான் நம்மளோட கேபிள் ரூமு. அதுக்கடுத்து இது வந்து வேலை பார்க்கவங்களோட ப்ரைவசிக்காண்டி சில இடத்த ப்ளர் பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையுமே ஃபைபர் லே பண்ணும்போது இருக்கிறதுலே ஹைட்டாக தான் லே பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஊர் கிடையாது, வெளியூர், எப்போவுமே ஃபைபரை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் ஏற்கனவே எத்தனை ஒயர் போதோ 5 ஒயர் போனாலும் நம்ம 6வது ஒயராக இருந்தாலும் எவ்வளோ ஹைட்டு கொண்டு போக முடியுமோ அவ்வளோ ஹைட் வந்து கொண்டு போயிருக்கோம். ஏன்னா ஃபைபர் வந்து சேஃப்டியாக இருக்கும்ல, நாளைக்கு சப்பரம் ஏதாவது போச்சுன்னா கட் ஆகிடக்கூடாது. அதனால் அதுக்கடுத்து ஃபுல்லாக நம்ம ஃபைபர்லேயே எல்லா கஸ்டமரும் கொடுக்கறனால ஹைட்டாக கொண்டு போயிருக்கோம். அதுக்கடுத்து இது வந்து இனி கேடு சீரியஸ் கிடையாது, இது வந்து ஆசைப்படும் சீரியஸ். ஏன்னா நானும் இப்போ இந்த ஊரில் தொழில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். எவ்வளோ லைனு என்னால் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத கட்டாயம் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் கண்டினியூவாகவே பாருங்கள். எப்படி நம்ம இன்னும் ஃபைபர்லாம் லே பண்ணுதோம், அதுக்கடுத்து கஸ்டமர்கிட்ட எப்படி மார்க்கெட்டிங் பண்ணி அதிக கஸ்டமர் பிடிக்கும், எப்படி இந்த இடத்துல நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியான வீடியோக்களில் பார்ப்போம். இந்த வீடியோ ஷார்ட்டாக முடிஞ்சிருந்தாலும் அடுத்து டீட்டெயிலான ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருந்தே எபிசோடாக ட்ரை பண்ணுதேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.